Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா Food Safety and Standard Authority of India நிறுவனம், அதாவது இந்திய உணவு தயாரிப்பு நிறுவனத்தில் தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு வேக்கன்ட் கொண்ட மாபெரும் வேலைவாய்ப்பு, எக்கச்சக்கமான போஸ்ட்டு அறிவிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பை பற்றினா முழு தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். மேலும் இதில் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இதில் மத்திய அரசு வேலைவாய்ப்பு ஸோ ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளே யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். ஸோ அதனால் வந்து யாருனாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, ஸோ ஆன்லைன் அப்ளை பண்ணுற பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் மோடு தான் அப்ளை பண்ணணும். ஸோ ஆன்லைன் ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அந்த last date, closing date, online application closing date இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட க்ளோசிங் டேட் வந்து முடிவடையுது. ஸோ அது இல்லாமல் ஸோ ஹெல்ப் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த டேரக்ட் ரெக்யூர்மெண்ட்டை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான mail I D, valid mail I D plus வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் ஐடி, காண்டாக்ட் நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களை அப்ளை பண்ணிருக்க எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் இதன் மூலியமாக வந்து ஹெல்ப் சென்டர் வந்து நீங்கள் அணுகலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான எலிஜிபிலிட்டி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா use of mobile phone banned, இதெல்லாம் வந்து எக்ஸாமினேஷனுக்கு தான் யூஸ் ஆகும். இப்போதைக்கு இதை பற்றி தேவையில்லை. ஸோ நீங்கள் படித்து பார்க்கறனாலும் இது வந்து படித்து பார்க்கலாம். ஸோ டோட்டல் நம்பர் வேக்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் ஒரு பதினான்கு விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல், ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ஆஃபீஸர், அடுத்தது Central Food Safety Officer, Administrative Officer, Assistant, அடுத்து Junior Assistant Grade One, Hindi Translator, Personal Assistant, அடுத்தது Assistant Management, so Assistant Manager and I T Assistant, அடுத்து Deputy Manager and Assistant Manager போன்ற ஒரு பதினான்கு விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட் வந்து எவ்வளோ வேக்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து முப்பது வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டு போஸ்ட்டுக்கு மட்டும் முப்பத்தஞ்சு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே வந்து கேட்டகரி வைஸ் யார் யாருக்கு எவ்வளோ காலி பணிகள் அப்படிங்கிறத பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது கொ கொடுத்துருக்க வேகன்சியில் டென் பர்சன்டேஜ் வேகன்சி பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன்ஸ், அதாவது எக்கனாமிக் வீக் செக்ஷனுக்கு டென் பர்சன்ட்ஸ் வந்து ரிசர்வேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க as per the government rules படி. So number of post reservation அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதாவது P W D and person with disability அவங்களுக்கான ஸோ ரிசர்வேஷன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கான ஸோ ரிசர்வேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் தான் இதில் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு பேஜுக்கு. ஸோ நீங்கள் ஒரு பிடபிள்யூ கேண்டிடேட்டாக இருந்தால் இதை வந்து டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ சர்வீஸ் கண்டிஷன் வந்து பே ஆஃப் ஸ்கேல் வந்து பேசிக் பே வந்து தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அதோடு இல்லாமல் அதர் அலவன்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து கொடுக்குறாங்க, including house rent and allowance and அதெல்லாமல் மெடிக்கல் சர்வீஸ் அண்ட் அதெல்லாமல் எல்லா விதமான ஸோ எக்ஸ்ட்ரா அலவன்ஸுமே இதில் வந்து உங்களுக்கு வந்து தராங்க, பேசிக் பே அதோட சேர்த்து. ஓகேங்களா? ஸோ இரண்டு விதமான அலவன்ஸும் உங்களுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் இதில் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. Eligibility condition, so nationality, so Indian வந்து தாராளமாக ஆல் ஓவர் இண்டியாவில் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு மினிமம் வந்து பதினெட்டு ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சைன் ஸோ மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து வந்து அதிகபட்சம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸுக்கும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸும், person with background disability P W D அவங்களுக்கு டென் இயர்ஸும், பிடபிள்யூடிஏ ப்ளஸ் எஸ்சி எஸ்டிக்கு அவங்களுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸும், அண்ட் பிடபிள்யூடி அண்ட் ஓபிசி பார்த்தீங்கன்னா பதிமூணு இயர்ஸும், அண்ட் எக்ஸர்வீஸ்மேனுக்கு எக்ஸ்ட்ரா ஃபைவ் இயர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, அதோட முடிஞ்சிருச்சு அது. அடுத்து வந்து நம்ம எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஸோ அந்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில் நம்ம பார்த்துடலாம். ஸோ எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து எல்லாருனாலும் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க, பேச்சுலர் டிகிரியும் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒரு சில போட்டு ஒரு சில வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் வந்து எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பேசணும்னா ரொம்ப லென்த்தாக போகும் வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக முடிக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சி அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்து அதை கிளிக் பண்ணி டீட்டெயிலாக வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர். அசிஸ்டன்ட் டேரக்டரை பொறுத்த வரைக்கும் education qualification bachelor degree so முடிச்சிருக்கணும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது சிக்ஸ் மந்த்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபார் the handling, அதாவது handling administration and finance, human resource and development or and vigilance and accounts matters. இதில் வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ இருந்தால் வந்து சிக்ஸ் இயர்ஸ், சாரி, சிக்ஸ் மந்த்ஸில் சிக்ஸ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது இல்லாமல் டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் எம்பிஏ டிகிரி கேட்டிருக்காங்க. ஸோ டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் தான் உங்களுக்கான ஃபஸ்ட்டு முன்னுரிமை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா, ஸோ டிகிரி இன் லா படிச்சினாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் டெக்னிக்கல். ஸோ இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க. So master degree or so industrial chemistry or biotechnology, biochemistry, food technology, food science and technology or food nutrition and edip and oil technology or microbiology and dairy technology, agriculture or horticulture science and industrial micro microbiology and toxicology or public health, life science, biotechnology biotechnology அடுத்து வந்து fruit and vegetable technology, food safety, quality assurance. இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தா இந்த போஸ்ட் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆர் இல்லைன்னா பிஜி டிப்ளமா கொடுத்துருக்க டிபார்ட்மெண்ட்டில் பிஜி டிப்ளமா நீங்கள் படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஆர் பிஇ பிடெக் படிச்சிருந்தாலும் கொடுத்துருக்க கொடுத்துருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் பிஇ பிடெக்கோ இல்லை யூஜி டிப்ளமா படிச்சிருந்தாலோ இல்லை பேச்சுலர் டிகிரி படிச்சு சாரி மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்.
அண்ட் அடுத்த போட போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ஆஃபீஸர். இதுக்கும் மாஸ்டர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மாஸ்டர் டிகிரின்னு கொடுத்துருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து master degree, so chemistry, biotechnology, food technology இதெல்லாம் அதே தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதே போல் இதுக்கும் பிஜி டிப்ளமா இருந்தாலும் ஓகே, இல்லை பிஇ பிடெக் படிச்சிருந்தாலும் ஓகே, விண்ணப்பிக்கலாம். அடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸருக்கும் ஸோ பேச்சுலர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து த்ரீ இயர்ஸ், அதாவது த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க இந்த பேச்சுலர் டிகிரி. ஸோ ஓகேங்களா, பிஎஸ்சி படிச்சுனா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுலேயும் கொடுத்துருக்க டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஸோ பிஎஸ்சி வந்து முடிச்சிருக்கணும். அதுலேயும் வந்து அட்லீஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எதில் அப்படின்னா இதுக்கு முன்னாடி சொன்னது போல் handling administration finance, human resource and development or vigilance and accounts மேட்டர்ஸில் so three years வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ அதனால் உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, உறவினர்கள், சொந்த பந்தம் எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வேலை வாய்ப்பு அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்த பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் அசிஸ்டன்ட். அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி. ஸோ இது வந்து பேச்சுலர் டிகிரி படிச்சதுனால போதும். இதற்கு வந்து நீங்கள் இந்த அசிஸ்டன்ட் அப்படிங்கிற போஸ்ட் வந்து நீங்கள் யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ பேச்சுலர் டிகிரி மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம் அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட்டுக்கு. அடுத்த பார்க்கக்கூடிய போஸ்ட் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் கிரேட் ஒன். இதுக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சினாலே போதுமானது. இல்லை அதுக்கு ஈக்குவல் எது படிச்சினாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, ஸோ இந்த போஸ்ட்டுக்கும் இந்த குறிப்பாக assistant and junior assistant grade one அப்படின்ற இந்த ரெண்டு பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், டிகிரி படிச்சாலும் இதுக்கு வந்து ரெண்டு போஸ்ட் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர். ஹிந்தி டிரான்ஸ்லேட்டர் பொறுத்தவரைக்கும் கட்டாயம் வந்து இங்கே ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் வந்து ஒன் ஆஃப் the சப்ஜெக்டை நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அதனால் வந்து ஸோ மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும் ஹிந்தி டிரான்ஸ்லே ஹிந்தி சப்ஜெக்டில், பார்த்துக்கோங்க. அடுத்தது பர்சனல் அசிஸ்டன்ட். ஸோ பர்சனல் அசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் இங்கேயும் வந்து பிஎஸ்சி பேச்சுலர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் ப்ளஸ் வந்து டைப் ரைட்டிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் ஆர் ஹிந்தியில் வந்து டைப் ரைட்டிங் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஷார்ட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டீன் டபிள்யூபிஎம் அப்படி டைப்பிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அல்லது ஃபார்ட்டி டபிள்யூபிஎம் இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை தேர்ட்டி ஃபைவ் டபிள்யூபிஎம் ஹிந்தி வந்து தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா desirable qualification diploma certificate இந்த ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இருந்தால் வந்து உங்களுக்கு முன்னுரிமை. அடுத்து பார்க்குற போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா assistant manager I T department. And இதுக்கு வந்து பிஇ பிடெக், அதாவது பிடெக் அண்ட் எம்டெக் படிச்சவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இல்லைனா any other relevant engineering discipline படிச்சிருந்தாலும் இல்லை எம்சிஏ படிச்சிருந்தாலும் படிச்சிருந்தாலும் இது வந்து விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஃபைவ் இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓல்டு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து five years and minimum experience பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க ரிலவெண்ட் ஃபீல்டில். அடுத்து பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஐடி அசிஸ்டன்ட். இதுக்கும் பேச்சுலர் டிகிரி கேட்டிருக்காங்க. So at least one year P G diploma degree in computer applications and information technology or அதுக்கு ஈக்குவலான டிகிரி படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டெபுட்டி மேனேஜர். இதுக்கு post graduate degree or diploma full time கோர்ஸாக படிச்சிருந்தா டிப்ளமா வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லை master degree library science, library and information science படிச்சிருந்தாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர். ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜரை பொறுத்தவரைக்கும் post graduate or diploma in full time course. So journalism or mass கம்யூனிகேஷன்ஸில் R public related இல்லை எம்பிஏ ஆர் படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இல்லை போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். Post graduate or diploma in social work, sociology or labour and social welfare, இதில் வந்து நீங்கள் degree படிச்சா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். நிறையா குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. எல்லாம் ஹையர் தென் குவாலிஃபிகேஷன் தான் வந்து கேட்டிருக்காங்க மோஸ்ட்லி. நான் சொன்னது போல் வந்து senior grade senior grade one and assistant போஸ்ட்டுக்கு வந்து காமனாக நீங்கள் எல்லோரும் யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் வச்சு நீங்கள் அதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை இந்த ஃபுட் சேஃப்டிக்கு வந்து உங்களுக்கு இந்த நிறுவனத்துக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நினைக்கிறவங்க அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். மித்த இருக்கக்கூடிய எல்லாம் வந்து department qualification, master degree, bachelor degree. So எத்தனை பேர் இருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால் உங்கள் நண்பர்கள் தெரியப்படுத்த அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸ்கீம் ஆஃப் எலெக்ஷன் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சிபிடி ப்ளஸ் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சுருக்காங்க, இன்டர்வியூ வச்சுருக்காங்க. ஒரு சில போட்டுக்கு ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து இன்டர்வியூமே இல்லை. அண்டு ஸ்கில் டெஸ்ட்டு, அந்த டைப்ரைட்டிங் பர்சனல் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து டைப்ரைட்டிங் இருக்குங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட் மீன்ஸ் நீங்கள் வந்து டைப்பிங் பண்ணி காட்டுற மாதிரி இருக்கும். எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்த ஆல் ஓவர் தமிழ்நாடுக்குள்ளே வந்து ஒரு சில பிளேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், விசாகப்பட்டினம் இந்த மாதிரி இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. And applications and intimation charges. So application fees அப்படிங்க பார்த்தோம்னா ஸோ ஜென்ரல் மற்றும் economically weaked section E W S and ஓபிசிக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. அண்ட் இன்டிமேஷன் சார்ஜ் வந்து இரநூத்தம்பது. இதே எஸ்சி எஸ்டி உமன் எக்ஸர்வீஸ்மேனாக இருந்தால் அவங்களுக்கு நோ ஃபீஸு. ஆனால் இன்டிமேஷன் சார்ஜ் மட்டும் இரநூத்தம்பது வாங்குறாங்க. ஸோ ஜென்ரல் மற்றும் இவி இடபிள்யூஎஸ் அண்ட் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து தௌசண்ட் ருபீஸ் வருது. அண்டு எஸ்சி எஸ்டிக்கு உமன் எக்ஸர்வீஸ்மேன் அண்ட் பிடபிள்யூபிடி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டிமேஷன் சார்ஜ் மட்டும் இரநூத்தம்பது ரூபா வாங்குறாங்க. ஸோ மித்தபடிக்கு அவங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. ஸோ கட்டக்கூடிய அமௌண்ட் வந்து shall be not refunded. So உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது? அப்ளை பண்ணுற பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணலாம். ஸோ பேமெண்ட் மோடும் ஆன்லைனில் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா click here to apply online form advertisement சொல்லிட்டு அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே போய்ட்டு நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு ஃபர்தராக அடுத்தக்கூடிய பேசிக் டீடைல்ஸ் மற்றும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு ஃபோட்டோ வித் சிக்னேச்சர் எல்லாத்தையும் போட்டுட்டு ஸோ ஆன்லைனில் நீங்கள் பேசிக்காக எப்படி அப்ளை பண்ணுமோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. முடிந்த அளவுக்கு ப்ரௌசிங் சென்டரை அணுகிறது என்ன கேட்டால் நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்களே அப்ளை பண்ணிட்டு மிஸ்டேக் பண்ணாமல் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு கான்டாக்ட் ஐடி டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்கேன். அது மூலியமாக நீங்கள் ஹெல்ப் கேட்டு நீங்கள் இது பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து ஹெல்ப் சப்போர்ட் வந்து கட்டாயம் வந்து அணுகுங்க. அதை விட வேறு வழி எதுவுமே இல்லை. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலம் சந்திக்கலாம். நன்றி. ஓகே.